ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று வைகுண்ட ஏகாதசி. மோட்சம் தரவல்ல வைகுண்ட ஏகாதசி நன்னாளில் நாம் திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி திருக்கோவில் சிறப்புகளையும் மிக அரிதான ஸ்தோத்திரம் சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் அவர்கள் இயற்றிய அற்புதமான ஸ்ரீ பார்த்தசாரதி சதகமும் இந்த தினத்துல பாராயணம் செய்யலாம். தர்மத்தை நிலைநாட்ட வேண்டி அவதரித்தவர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். மகாபாரத போரில் பார்த்தனுக்கு தேரோட்டியாக போரில் பங்கேற்றார். பீஷ்மர் எய்த அம்புகளை அர்ஜுனனுக்காக தானே தன் மீது தாங்கியதால் திருமாலின் முகத்தில் பல்வேறு வடுக்கள் ஏற்பட்டன. இப்படி ஏற்பட்ட வடுக்களை இப்போதும் நாம் உற்சவர் திருமுகத்தில் காண முடியும். இந்த ஐதீகத்தினால்தான் இந்த ஆலய மூலவர் ஸ்ரீ பார்த்தசாரதி என்று அழைக்கப்படுகிறார். மூலவர் பார்த்தசாரதி பெருமாள், தாயார் ருக்மிணி, உற்சவர் வெங்கடகிருஷ்ணன், ஸ்ரீதேவி பூதேவி. மங்களாசாசனம் பாடப்பெற்ற பெருமாளின் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் இது அறுபத்தி ஓராவது திவ்ய தேசம். சுமார் ஒன்பது அடி உயர திருமால் சாரதிக்குரிய மீசையோடு காட்சி தருவது இந்த ஆலயத்தின் சிறப்பு. குடும்ப சமேதராக பார்த்தசாரதி பெருமாள் இங்கு காட்சியளிக்கிறார். இந்த பெருமாளின் நிர்மால்ய சேவை தரிசனம், அதாவது மீசை இல்லாமல் ஆபரணங்கள் ஏதுமின்றி வருடத்தில் நான்கு நாட்கள் மட்டுமே இந்த வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி இந்த சேவை தரிசிக்க முடியும். பெரும்பாலும் அனைத்து கோவில்களிலும் ஒரே ஒரு மூர்த்தி மட்டுமே மூலவராக இருப்பார். ஆனால் இந்த திருக்கோவிலில் ஐந்து மூர்த்திகள் மூலவர்களாக உள்ளனர். இங்கு பிரதான மூலஸ்தானத்தில் வெங்கடகிருஷ்ணரும், முன் மண்டபத்தில் ரங்கநாதர் மற்றும் ராமபிரான் அருள் தருகின்றனர். பிரகாரத்தில் கஜேந்திரவரதர் மற்றும் யோக நரசிம்மர் ஆகியோர் தனித்தனி சந்நிதிகளில் அருள் பாலிக்கின்றனர். இதனால் இந்த ஆலயம் பஞ்சமூர்த்தி தலம் அப்படின்னு அழைக்கப்படுறது. இந்த தலத்து பெருமாள் திருமுகத்தில் வடுக்களை காணலாம் என்று நாம் மேலே பார்த்தோம். இப்படி காயங்களுடன் இருப்பதால் எம்பெருமானுக்கு நைவேத்தியத்தில் சற்று அதிகமாக நெய் சேர்க்கப்படுகிறது. அதோடு மிளகாய் போன்ற காரமான பொருட்களையும் அதில் சேர்க்கப்படுவதில்லை. அழகாக பிறக்கவில்லையே என்ற வருத்தத்தில் இருப்பவர்கள் இந்த ஆலயத்தின் திருமாலின் இந்த கோலத்தை தரிசித்தால் போதும், அழகு என்பது அழியக்கூடியது, நிரந்தரமற்றது என்ற தத்துவத்தை உணர்வார்கள். பெருமாளின் பஞ்சாயுதங்களில் சங்கும் சக்கரமும் பிரதானமானது. நாமும் பெரும்பாலும் பெருமாளை சங்கு சக்கரதாரியாகவே பார்த்திருப்போம். ஆனால் இந்த ஆலயத்தில் சுவாமியிடம் சக்கரம் இல்லை. காரணம், மகாபாரத போர் முடியும் வரை தான் ஆயுதம் எடுப்பதில்லை என்று பகவான் உறுதி எடுத்திருந்தார். அதனால் சக்கரம் எதுவும் கையில் ஏந்தாமல் போரை அறிவிக்கும் சங்கு மட்டும் கையில் வைத்துள்ளார். பெருமாளும் நான்கு கரங்களுடைய காட்சியளிக்கும் பெருமாள் இந்த கோவிலில் கிருஷ்ணர் எனும் மானிட வடிவில் காட்சி தருவதால் இரண்டு கரங்களுடனேயே அருள் பாலிக்கிறார். இந்த திருத்தலத்திலும் ஸ்ரீரங்கம் போல் வைகுண்ட ஏகாதசி என்று விடியற்காலை வைகுண்ட வாசல் திறப்பை நாம் நேரிலோ அல்லது தொலைக்காட்சி மூலமாக பார்த்திருக்க முடியும். இந்த மோட்சம் தரவல்ல வைகுண்ட ஏகாதசி நன்னாளில் மிக அரிதான ஸ்தோத்திரம் சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் இயற்றிய மிக அற்புதமானதொரு ஸ்தோத்திரம் ஸ்ரீ பார்த்தசாரதி ஷட்கம் பார்க்கலாம்.
இதை சொல்லும் போதே உங்களுக்கு ஒரு மன அமைதியான உணர்வு மேலிடும் என்பது நிச்சயம். ஸ்ரீ பார்த்தசாரதி ஷட்கம். ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம் பீதவஸ்த்ராதிபூஷம் பஜே பக்தபோஷம் ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம் பீதவஸ்த்ராதிபூஷம் பஜே பக்தபோஷம் ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம். ஸ்ரீகைரவின்யா சுதீரே பத்மநேத்ரம் பவித்ரம் புராரே சுமித்ரம் சந்திராபவக்த்ரம் சுதோத்ரம் ருக்மிணி சத்யபாமா சமாஸ்லிஷ்டகாத்ரம் ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம் பீதவஸ்த்ராதிபூஷம் பஜே பக்தபோஷம் ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம். இதன் பொருள், அழகிய மஞ்சள் வண்ண ஆடை உடுத்திய ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமானே உனக்கு நமஸ்காரம். கைரவிணி என்னும் குளக்கரையில் இருப்பவர், தாமரை போன்ற கண்களை உடையவர், பக்தர்களை தூய்மைப்படுத்துபவர், முராரி ஸ்ரீ பரமேஸ்வரனின் நண்பர், சந்திரன் போன்ற அழகிய முகத்தை உடையவர், ருக்மிணி சத்யபாமா இவர்களால் ஆலிங்கனம் செய்யப்பட்டவருமான ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமானை பூஜிக்கிறேன். இரண்டாவது ஸ்லோகம். பீஷ்மாதிபானக்ஷதாஸ்யம் புக்தி முக்தி கலாபாய பக்தைருபாஸ்யம் பக்தார்த்திஹாரிஸ்திமாஸ்யம் பார்த்தவாத்சல்ய சம்பிராப்த தௌத்யாதிதாஸ்யம் ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம் பீதவஸ்த்ராதிபூஷம் பஜே பக்தபோஷம் ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம். இதன் பொருள், பீஷ்மர், துரோணர் முதலிய மகான்களின் அம்புகளால் முகத்தில் வடுக்களை உடையவர், சர்வ போகங்கள், மோட்சம் ஆகியவற்றின் லாபத்திற்காக பக்தர்களால் உபாசிக்க தகுந்தவர், பக்தர்களின் கஷ்டத்தை நீக்குபவர், புன்சிரிப்பை உடையவர், அர்ஜுனனிடத்தில் உள்ள அன்பால் தூது முதலிய வேலையை செய்தவருமான ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமானை வணங்குகிறேன். மூன்றாவது ஸ்லோகம். லோகாவணாயாத்தலீலம் பூஜிதானேக தேவேந்திரலோகைகபாலம் ஸ்ரீதேவகீ புண்ணியபாலம் ஆஹ்ருதானேக கோபி சுவர்ணாபஜேலம் ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம் பீதவஸ்த்ராதிபூஷம் பஜே பக்தபோஷம் ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம். இதன் பொருள், உலகை காக்க பால லீலைகள் புரிந்தவர், இந்திரன் முதலிய பல தேவர்களால் பூஜிக்கப்பட்டவர், ஸ்ரீ தேவகியின் புண்ணியத்தால் குழந்தையாக வந்தவர், கோபிகைகளின் பல தங்க பட்டாடைகளை கவர்ந்தவருமான ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமானை பூஜிக்கிறேன். நான்காவது ஸ்லோகம்.
பாஹுத்வயோ பேததேகம் பாஞ்சஜன்யாக்ய சங்கஸ்புரதக்ஷ பாஹும் ஸ்ரீகாருடஸ்வீயவாகம் புத்திரபௌத்ராதி சம்பூர்ண திவ்யஸ்வகேகம் ஸ்ரீபார்த்தசாரத்யவேஷம் பீதவஸ்த்ராதிபூஷம் பஜே பக்தபோஷம் ஸ்ரீபார்த்தசாரத்யவேஷம். இதன் பொருள், இரண்டு கைகளை உடைய கோலத்தில் இருப்பவர், பாஞ்சஜன்யம் என்ற சங்கை தனது வலது கையில் உடையவர், கருட வாகனம் கொண்டவர், மகனான பிரத்யும்னன், பேரனான அனிருத்தன் ஆகியோர் சூழ இந்த கோவில் கொண்ட ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமானை பூஜிக்கிறேன். ஐந்தாவது ஸ்லோகம். வாமே கரே சாரு சக்கரம் வாரணேந்திரார்த்த சச்சின்ன சம்சப்த நக்ரம் காருண்ய சம்பூர்ண நேத்திரம் ஸ்வீய சௌந்தர்ய சம்பூர்ண காமாக்கிய புத்திரம் ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம் பீதவஸ்த்ராதிபூஷம் பஜே பக்தபோஷம் ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம். இதன் பொருள், இடது கையில் சக்கரத்தை உடையவர், கஜேந்திரனை காப்பதற்காக சாபத்தை அடைந்த முதலையை வதைத்தவர், கருணை மிக்க கண்களை உடையவர், அழகான மன்மதன் போன்ற பிரத்யும்னன் என்ற மகனை உடையவருமான ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமானை வணங்குகிறேன். ஆறாவது ஸ்லோகம். லக்ஷ்மி நரசிம்ஹாத்யுபேதம் ரங்கநாதேன தேவேன நித்யம் சமேதம் பக்தி சதா சாது கீதம் ஸ்வீய பக்தாய பார்த்தாய சம்பிரோக்த கீதம் ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம் பீதவஸ்த்ராதிபூஷம் பஜே பக்தபோஷம் ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம். இதன் பொருள், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரோடு கூடியவர், தேவனான ஸ்ரீ ரங்கநாதனுடைய நித்தியம் பிரகாசிப்பவர், பக்தர்களால் என்றும் துதி செய்யப்படுபவர், அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசித்தவருமான ஸ்ரீ பார்த்தசாரதியை பூஜிக்கிறேன். ஏழாவது ஸ்லோகம். பக்தியா கிருதம் ஸ்தோத்ர ரத்னம் தீக்ஷிதானந்தராமேன சர்வார்த்த சித்யை நித்யம் படேத் பக்தி சாயி வாசுதேவ பிரசாதோ பவேதேவ தஸ்ய ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம் பீதவஸ்த்ராதிபூஷம் பஜே பக்தபோஷம் ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம். இதன் பொருள், விரும்பியவை சித்திக்கும் பொருட்டு ஸ்ரீ அனந்தராம தீட்சிதரால் பக்தியுடன் ஏற்றப்பட்ட இந்த ஸ்தோத்திரத்தை தினமும் பக்தியோடு படிப்பவர்களுக்கு ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொருள். முழுமையா ஒருமுறை இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம் பீதவஸ்த்ராதிபூஷம் பஜே பக்தபோஷம் ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம் பீதவஸ்த்ராதிபூஷம் பஜே பக்தபோஷம் ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம் பீதவஸ்த்ராதிபூஷம் பஜே பக்தபோஷம் ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம்.
श्रीकैरविन्या सुधीरे पद्मनेत्रं पवित्रं पुरारे सुमित्रं चन्द्राभवक्त्रं सुदोत्रं रुक्मिणी सत्यभामा समाश्लिष्टगात्रं श्रीपार्थसारथ्यवेषं पीतवस्त्रादिभूषं भजे भक्तपोषं श्रीपार्थसारथ्यवेषम्। भीष्मादिबाणक्षदास्यं भुक्तिमुक्त्ये कलाभाय भक्तैरुपास्यं भक्तार्तिहारिस्मितास्यं पार्थवात्सल्यसम्प्राप्तदौद्यादिदास्यं श्रीपार्थसारथ्यवेषं पीतवस्त्रादिभूषं भजे भक्तपोषं श्रीपार्थसारथ्यवेषम्। लोकावनायातलीलं पूजितानेकदेवेन्द्रलोकैकपालं श्रीदेवकी पुण्यबालम् आहृतानेकगोपी सुवर्णाभजेलं श्रीपार्थसारथ्यवेषं पीतवस्त्रादिभूषं भजे भक्तपोषं श्रीपार्थसारथ्यवेषम्। बाहुद्वयो भेददेहं पाञ्चजन्याख्यसङ्गस्फुरद्दक्षबाहुं श्रीकारुडस्वीयवाहं पुत्रपौत्रादिसम्पूर्णदिव्यस्वगेहं श्रीपार्थसारथ्यवेषं पीतवस्त्रादिभूषं भजे भक्तपोषं श्रीपार्थसारथ्यवेषम्। वामे गरे चारुचक्रं वारणेन्द्रार्थसञ्चिन्न संसप्तनक्रं कारुण्यसम्पूर्णनेत्रं स्वीयसौन्दर्यसम्पूर्णकामाख्यपुत्रं श्रीपार्थसारथ्यवेषं पीतवस्त्रादिभूषं भजे भक्तपोषं श्रीपार्थसारथ्यवेषम्। लक्ष्मीनृसिंहात्युपेतं रङ्गनाथेन देवेन नित्यं समेदं भक्तिः सदा साधुगीतं स्वीयभक्ताय पार्थाय सम्प्रोक्तगीतं श्रीपार्थसारथ्यवेषं पीतवस्त्रादिभूषं भजे भक्तपोषं श्रीपार्थसारथ्यवेषम्। भक्त्या कृतं स्तोत्ररत्नं दीक्षितानन्दरामेण सर्वार्थसिद्ध्यै नित्यं पठेद् भक्तिसायी वासुदेव साधो भवेदेव तस्य श्रीपार्थसारथ्यवेषं पीतवस्त्रादिभूषं भजे भक्तपोषं श्रीपार्थसारथ्यवेषं पीतवस्त्रादिभूषं भजे भक्तपोषं श्रीपार्थसारथ्यवेषं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।